ஹாய் ஆல், உங்களுக்கும் மாம்பழம் ஃப்ளேவர் பிடிக்குமா? அப்போ இந்த மாம்பழ கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அரைக்கப்பளவு தேங்காய் துருவல் சேர்த்து இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கால் கப் அளவு வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை ரெண்டுத்தில் ஏதாவது சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் கால் கப் அளவு மாம்பழ விழுது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா திக்காக இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ மாவு ரெடி பண்ணுறதுக்கு அரைக்கப்பளவு தண்ணி, அரைக்கப்பளவு மாம்பழ விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு நெய், அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மாவு வந்து ஒன்று சேர்ந்து வரணும். இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. இதை கொழுக்கட்டை அச்சில் வச்சுட்டு நான் கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். நடுவில் பூரணம் வச்சுட்டு கொழுக்கட்டையாக ரெடி பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான மாம்பழ கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இதை ஒரு 10 நிமிஷத்தில் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்ல சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி. நல்ல மாம்பழ ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும்.